வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பான நம்ம ஆர்வத்தை தூண்டுற சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏன் ஆண் அப்படின்ற பெயர் வந்தது, அதே மாதிரி பெண்களுக்கு ஏன் அந்த பெண் அப்படின்ற பெயர் வந்தது, இந்த ஆம்பளை பொம்பளை அப்படின்ற பெயர்கள் எப்படி வந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண் அப்படின்ற சொல்லை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆண் அப்படின்ற சொல்லினுடைய முந்தைய வடிவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆள். இந்த ஆள் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் ஆண் அப்படின்ற சொல் பிறக்குது. ஆள் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆளக்கூடிய திறன். நமக்கு வந்து ஆளக்கூடிய திறன் இருக்கிறதுனால தான் நமக்கு ஆண் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆண் வந்து ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆண் பிள்ளை தான் பேச்சு வழக்கில் திரிஞ்சு ஆம்பளை அப்படின்னு மாறுச்சு. இப்போ இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐயம் வரலாம், சந்தேகம் வரலாம். அது என்ன அப்படின்னா, ஆளக்கூடிய திறன் இருக்கிறதுனால ஆண்களுக்கு ஆண் அப்படின்ற பெயர் வந்திருக்கு, பெண்களுக்கு அந்த ஆளக்கூடிய திறன் இல்லையா அப்படின்ற கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். இப்போ ஆள் அப்படின்ற சொல் வந்து ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கும் பொருந்தக்கூடிய சொல் தான் ஆள் அப்படின்ற சொல். இப்போ ஆண்டாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அங்க ஆள் அப்படின்ற சொல் வந்து பெண்ணுக்கும் கூட வருது. ஆனா இந்த பெண் அப்படின்ற சொல் வந்து இந்த ஆள் அப்படின்ற சொல்லிலிருந்து வரல. இப்போ ஆண் வந்து ஆள் அப்படின்ற சொல்லிலிருந்து வருது. ஆனா பெண் அப்படின்ற சொல் வந்து, பெண் அப்படின்ற சொல் வந்து ஆண் அப்படின்ற சொல்லிலிருந்து வரல. அது எந்த சொல்லிலிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெள் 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 அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெண் அப்படின்ற சொல் வருது. தமிழ்ல பெள் பெள் அப்படின்ற சொல்லுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்ணை தான் குறிக்கும். நீங்க நம்பல அப்படின்னா இந்த பெள் அப்படின்ற சொல்லுக்கான பொருளை வந்து அகராதியில இப்பவே பாருங்க. பெள் அப்படின்ற சொல்லுக்கு பெண் அப்படின்ற பொருள் இருக்கும். இந்த பெள் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெண் அப்படின்ற சொல் பிறக்குது. அந்த பெண் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெண்டு, பெண்டிர் அப்படின்ற சொற்கள் பிறக்குது. பெள், பெண், பெண்டு, பெண்டீர். அதே மாதிரி பெட்டை, பெட்டை அப்படின்னா கூட பெண்ணை தான் குறிக்கும். பெட்டை கோழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த பெட்டை அப்படின்னா கூட பெண்ணை தான் குறிக்கும். ஸோ இந்த பெண் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெண் அப்படின்ற சொல் பிறக்குது. அந்த பெண் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெண்டு, பெண்டீர், பெட்டை போன்ற சொற்கள் அப்படிலாம் பிறக்குது. அது என்ன எப்போ பாரு இதிலிருந்து அது பிறந்தது, அதிலிருந்து இது பிறந்தது, இது இப்படி மாறிடுச்சு, அது அப்படி மாறிடுச்சு, இதிலிருந்து இப்படி திரிஞ்சது அப்படின்லாம் சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சான்றோட தான் பேசுகிறேன். இந்த சொற்கள் வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. ஒரு நிலையில் இருக்கிற இன்னொரு ஒரு சொல் வந்து இன்னொரு நிலைக்கு அது மாறுது. அதுக்கு சில சான்றுகளை நான் குறிப்பிடுறேன். இப்போ ஆள் அப்படின்ற சொல் எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இந்த ஆள் தான் ஆண் அப்படின்னு மாறுது. அந்த ஆண் தான் ஆட்சி அப்படின்னு மாறுது. அதாவது இல்லா இருக்கக்கூடிய அந்த சொல் வந்து இன் அப்படின்னு மாறுது. அந்த இன் தான் இட் அப்படின்னு மாறுது. ஆள், ஆண், ஆட்சி. இங்க இல்லு, இன்னு, இட்டு. அதே மாதிரி பெள், பெண், பெட்டை. இல், இன், it. இதுக்கு இன்னும் கூட சில சான்றுகளை நான் கொடுக்குறேன். தமிழில் நல், நல் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோட பொருள் என்ன அப்படின்னா நெருக்கமாக இருக்கிறது. ஒருவரோட நெருக்கமாக இருக்கிறத நல் அப்படின்னு சொல்லுவோம். நல்லுதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒருவர் மேலே அன்பு செலுத்துதல். இந்த நல் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் நண்பன் அப்படின்ற சொல் வருது. இப்போது தமிழில் நாம் ஆண்களை குறிக்கிறதுக்கு நண்பன் அப்படின்ற சொல்ல சொல்கிறோம். பெண்களுக்கு வந்து நண்பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நண்பி அப்படின்ற சொல் வந்து ஏற்கக்கூடியதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பெண் தோழியை குறிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சொல்ல பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா நண்பியை பயன்படுத்தலை, நல்லி, நல்லை அப்படின்ற சொல்ல பயன்படுத்திருக்காங்க. நல்லி, நல்லை அப்படின்னா தமிழில் பெண் தோழியை குறிக்கக்கூடிய சொல். ஸோ இந்த நல் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் நல்லி, நல்லை அப்படி அது போன்ற சொற்கள் வந்து பிறக்குது. அதே மாதிரி இந்த நல் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் நண்பன் அப்படின்ற சொல் பிறக்குது. அந்த நண்பன் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் நட்பு அப்படின்ற சொல் பிறக்குது. இதை கவனிங்க. நல், நல்லை, நல்லி, நண்பன், நட்பு. நல், நண்பன், நட்பு. இங்க இல்லுக்கு அடுத்து இன் வருது, இன்னுக்கு அடுத்து இட் வருது. அதாவது இல் வந்து இன்னா மாறுது, இன் வந்து இட்டா மாறுது. அதே மாதிரி ஆணுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆள், ஆண், ஆட்சி. பெள், பெண், பெட்டை. நல், நண்பன், நட்பு. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் இந்த இல் வந்து இன்னா மாறுறதையும் அதே மாதிரி இந்த இன் வந்து இட்டா மாறுறதையும் நீங்கள் கவனிக்கலாம். இப்போ இன்னும் சில சான்றுகளை கூட பார்க்கலாம். திரள், திரள் அப்படின்னா திரட்டுறது அப்படின்னு அர்த்தம், ஒன்றா சேர்க்கறது அப்படின்னு அர்த்தம். இந்த திரள் அப்படின்ற சொல் வந்து எப்படிலாம் மாறுது பாருங்க. திரள், திரண்ட, திரட்டு. திரள், திரண்ட, திரட்டு. இல், இன், it. அதே மாதிரி மிரள், மிரள் அப்படின்னா ஒன்று பயமுறுத்துறது இல்லை பயப்படுறது. இங்கே மிரள் அப்படின்ற சொல் வந்து மிரண்ட, மிரண்ட அப்படின்னு மாறுது, மிரட்டு அப்படின்னு மாறுது. மிரள், மிரண்ட, மிரட்டு. அதே மாதிரி இருள் அப்படின்ற சொல்ல எடுத்துக்கோங்க. இருள், இருள், இருண்ட, இருட்டு. இருள், இருண்ட, இருட்டு. இங்கேயும் இல், இன், it. அதே மாதிரி உருள், உருண்ட, உருட்டு. உருள், உருண்ட, உருட்டு. சுருள், சுருண்ட, சுருட்டு. சுருள், சுருண்ட, சுருட்டு.
அதே மாதிரி நாம் தமிழில் சுண்டக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சுண்டக்கா. இந்த சுண்டக்கா அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சுண்டு சுண்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா சின்னதாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் சுண்டு விரல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சுண்டு விரலுக்கான அர்த்தம் என்னன்னா, இந்த 5 விரல்லையுமே சரி, இதுதான் சின்ன விரல், அதனால தான் இதை சுண்டு விரல் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சுண்டைக்காய் வந்து அந்த காய் வந்து சின்னதாக இருக்கிறதுனால சுண்டைக்காய் அப்படின்னு சொல்கிறோம். சுண்டு விரலாக இருக்கட்டும் சுண்டைக்காயாக இருக்கட்டும், இந்த சுண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சுண்டு சுண்டு விரல் சுண்டக்கா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதனுடைய முந்தைய வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுல். சுல் அப்படின்னா சின்னது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சின்ன சின்ன குச்சியை நாம் பொறுக்கும்போது சுள்ளியை பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். சுள்ளி அப்படின்னா சின்ன குச்சி அப்படின்னு அர்த்தம். ஸோ சுல் அப்படின்னா சின்னது அப்படின்னு அர்த்தம். அந்த சுல் தான் வந்து சுள்ளி அப்படின்னு மாறுது. அந்த சுல் தான் வந்து சுண்டு, சுண்டு விரல், சுண்டக்கா அப்படின்னு மாறுது. இங்கேயும் சரி இல் வந்து இன்னா மாறுது. சுல் சுண்ட, இல் வந்து இன்னா மாறுது. இந்த ஆணுக்கு ஏன் ஆண் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னும், பெண்ணுக்கு ஏன் பெண் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னும் நிரூபிக்கிறதுக்கு நான் இது வரைக்கும் கொடுத்த சான்றுகள் போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த பெண்ணுக்கு ஆளுமை திறன் இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு தமிழில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டி. ஆட்டி அப்படின்னா பெண் பாலினத்தை குறிக்கும். இப்போ சீமாட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே ஆட்டி அப்படின்னா ஆளுமை திறனை தான் குறிக்கும். ஆள் அப்படின்ற சொல் தான் ஆட்டி அப்படின்னு மாறி இருக்கு. ஆள் அப்படின்னாலே நீங்கள் அகராதியில ஆள் அப்படின்றது வந்து பெண் பாலினத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக தான் ஆள் வந்து இருக்கு. ஸோ இந்த ஆள் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் ஆட்டி அப்படின்ற சொல் வந்திருக்கு. சீமாட்டி, மூதாட்டி, பெண்டாட்டி. பெண்டாட்டி தான் நம்ம பேச்சு வழக்கில் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பெண் கூட்டல் ஆட்டி பெண்டாட்டி. இங்கே ஆட்டி அப்படின்னா பெண்ணினுடைய ஆளுமை திறனை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் பெண்டாட்டி. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு மொழியில பெல்லாம், பெண்லி, பெனிமிட்டி, பெண்லாம், பெள்ளி, பெனிமிட்டி இந்த 3 சொற்கள் வந்து தெலுங்கு மொழியில் இருக்கு. இந்த 3 சொற்களுக்கான மூலமும் தமிழ் மொழியில தான் இருக்கு. தமிழ் மொழியில் இருக்கின்ற இந்த பெண் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் பெள்ளாம் அப்படின்ற சொல்லும் சரி, பெண்லி அப்படின்ற சொல்லும் சரி, அதே மாதிரி பெனிமிட்டி அப்படின்ற சொல்லும் சரி, இந்த 3 சொல்லுமே வந்து பெண் அப்படின்ற தமிழ் சொல்லிலிருந்து தான் பிறந்திருக்கு. பெண்லி அப்படின்னா பெண்ணை மையமாக கொண்டு நடத்தப்படுகின்ற திருமணத்திற்கு பெயர் தான் வந்து பெண்லி. அதே மாதிரி இப்போ பெண் இல்லாமல் திருமணம் செய்ய முடியாது இல்லையா, ஸோ பெண்ணை மையமாக வைத்து நடக்கக்கூடிய திருமணத்துக்கு பெயர் தான் வந்து பெண்லி. தெலுங்குல அதை பெண்லி அப்படின்னு சொல்லுவாங்க. பெனிமிட்டி அப்படின்னா பெண்ணினுடைய கணவனை வந்து பெனிமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெனிமிட்டி அப்படின்ற சொல்லும் பெண் அப்படின்ற தமிழ் சொல்லிலிருந்து பிறந்த சொல் தான். அதே மாதிரி பெள்ளாம், பெள்ளாம் அப்படின்ற சொல்லும் சரி, இந்த பெண் அப்படின்ற சொல்லிலிருந்து பிறந்த சொல் தான் பெண்லாம் அப்படின்ற சொல்லும் சரி. பெள்ளாம் அப்படின்னா தமிழில் பெண்டாட்டி அப்படின்னு அர்த்தம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.